தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழையால் மரங்கள், விளம்பர பதாகைகள் சாய்ந்து விழுந்தன. தஞ்சை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு கனமழை வெளுத்து வாங்கியது. கும்பகோணம், பாபநாசம், திருவிடைமருதூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. இதேபோல் பெரம்பலூர் மாவட்டத்திலும் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. அரியலூரில் இருந்து ஜெயங்கொண்டம் செல்லும் சாலையில் சூறைக்காற்று காரணமாக மரம் முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக தென்னை மரங்கள், மின் கம்பங்கள், விளம்பர பதாகைகள் முறிந்து விழுந்தன. சேலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் காற்றுடன் கூடிய கனமழையால் வெப்பம் தணிந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதுப்பாளையம், ஜவ்வாது மலை பகுதிகளில் இரண்டாவது நாளாக இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் பெய்த கனமழையால் இருநூறு ஏக்கருக்கு மேல் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல், சோளம், மரவள்ளிக்கிழங்கு போன்றவை சேதமடைந்துள்ளன. இதனால் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பதினொன்று அன்று மாலை ஆறு முப்பது அளவில் சூறாவளி காற்று, ராட்சசி காற்று அடித்து ஒடித்து சேதம் அடைத்து விட்டது. அதுக்கு தக்க கவர்மெண்ட்டு நிவாரணம் கொடுக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தேனி மாவட்டம் பெரியகுளம், மேல்மங்கலம், ஜெயமங்கலம், வடுகப்பட்டி போன்ற பகுதிகளில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பலத்த மழை பெய்தது. கோடை மழை பெய்து வருவதால் தேனி மாவட்டத்தில் நெல் நடவு செய்வதற்கான ஆயத்த பணிகளில் விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். குறுகிய கால நெல் ரகங்களை பயிரிட உள்ளதாகவும் நல்ல விளைச்சல் கிடைக்கும் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.